உண்மை செய்திகள் உடனுக்குடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா. இணைந்திருங்கள் புதிய பொலிவுடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா, தமிழ் மக்களின் உரிமை குரல்.
சார் இன்னும் அதிகமாக பார்க்கல அப்படின்னா சார் அதுதான் நடவடிக்கை எடுத்து கொண்டு வருவோம். இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் என்னோட கருத்துப்படி செய்தி நல்லா இருந்தால் மட்டும்தான் ஒரு பத்திரிகை வந்து விரும்பி படிப்பாங்க. அது ஒவ்வொரு செய்தியாளரோட கடமைன்னு நானும் நினைக்கிறேன். ஏன்னா பத்திரிகை தர்மம் அப்படின்றது இருக்கு. நம்ம வந்து செய்திகள், ஏன்னா நீங்க சொல்றதை வச்சுதான் நம்ம வந்து அந்த அதை முடிவே பண்றோம், இப்போ இதுதான் நடந்திருக்கு அப்படின்ட்டு. அதனால உங்களோட கோஆபரேஷன்ல இந்த பத்திரிகை மேலும் மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
முறைகள் தொடக்கத்திலிருந்தே நமக்கு உறுதுணையாக இருந்து செயல்படுவது வந்து பாலாஜி ஐடி, அவர் தர்ஷனா பிரின்சிபால் சார், இந்த ஐடியே வந்து துணையாசிரியர் பாபு சார் அவர்கள் முன்னாலே சொல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எங்க இருந்து எங்க வந்தா அவனுடைய பின்னணி என்ன, வர்ற வழக்குல என்னென்ன பண்றான் அப்படின்னு நாம என்ன பண்ணணும்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து ஸ்டேஷன் போய் நின்னாவே போதும். நம்ம.
தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நாம கடமையாற்றக்கூடிய நிலைக்கு நம்ம நேர்மையான செயல்பாடு நேர்மையான செயல்பாடு இருந்தால் நாம் நிச்சயமா இந்த பத்திரிகை துறையில மிகச்சிறந்த நிலைக்கு வரலாம். கூடிய விரைவில் நம்ம சொந்தமாக பிரஸ் வைக்க போறோம். அதனால மாத ஒரு முறை என்பது மாத இருமுறையாக மாற்றப்படும். அந்த நிலைக்கு நம்ம உயர்ந்த நிலைக்கு வரப்போறோம். வர வருங்காலத்துல இப்ப இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில மக்கள் சாணக்கிய புலனாய்வுத்துறை இந்தியாவை அளவுல பதினாறாவது இடத்துல இருக்குது. நூற்றுக்கணக்கான பத்திரிகைகள் இருந்தாலும் நம்மளுடைய பத்திரிகை பதினாறாவது இடத்தை இடம் பிடிச்சிருக்கிறத நீங்க எல்லாரும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது பத்திரிகை வந்து சாதாரண சின்ன பத்திரிகை தான். ஆனா நாம் பிடிச்சிருக்க இடம் பதினாறாவது இடம் இந்தியா, ஓல்டு இந்தியா. நம்முடைய சட்ட அரசு சட்டத்தை மதித்து செயல்படுறது இதே பெரிய உதாரணம். அதனால இப்ப புதிய செய்தியாளர்கள் வந்தாலும் நீங்க சொல்லுங்க, இவங்கெல்லாம் இருக்காங்க, இவங்கெல்லாம் வந்து இவங்கெல்லாம் போட்டா நல்லா செயல்படுவாங்க. இது நாமக்கல் செய்திகள் சொன்னாரு, ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். அதே போல தாலுகா ஆபீஸ்ல ஒவ்வொரு நாளும் எத்தனையோ சமாச்சாரங்கள் எல்லாமே பொருளாதாரத்தில் கமிஷன் கலெக்ஷன் தான். அதனால இந்த அரசாங்கம் இல்லை.
நாங்கள் கோவை மாவட்டத்திலிருந்து வந்திருந்தோம். இருந்தாலும் தங்களது நேரங்களை ஒதுக்கி இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஆசிரியர் மிகுந்த ஆர்வத்தோடு நம்மளை எல்லாம் அழைத்திருக்கிறார். அவர் ஆர்வம் நமது பத்திரிகை வளர வேண்டும் என்பது மட்டுமல்ல, நம்மளும் வளர வேண்டும், நாமும் அவரோடு ஒரு குடும்பம் என்பதை அவருடைய நெடுங்கால ஆசையாக உள்ளது. முதலாவதாக அவருக்கு ஒரு பொன்னாடை போர்த்திவிட்டு என்னுடைய உரையை தொடர்ந்திருக்கிறேன்.
இருக்கிறது. காரணம் என்னவென்று தெரியவில்லை. கொரோனாவுக்கு பிறகான பத்திரிகை என்பது மிகவும் குறைந்து தொய்வுதான் காணப்படுகிறது. வறுமை என்று சொல்லலாம், தொழில் சொல்லலாம், அனைவருக்குமே எல்லா குடும்பம் இருக்கிறது. அந்த வகையில் நம் எல்லோரும் வேறு தொழில்களில் இருந்தாலும் பத்திரிகை கொஞ்சம் ஆர்வம் குறைந்து விட்டது என்று நினைக்கிறேன். எப்படியோ வருமானம் என்பது முக்கியமாக உள்ளது. இருப்பினும் நமது ஆர்வத்தின் அடிப்படையில், நமது விருப்பத்தின் அடிப்படையில் ஒரு பத்திரிகையில் செய்தியாளராகவோ புகைப்பட கலைஞராகவோ நாம் நாமே தான் இணைந்துள்ளோம். அந்த ஆர்வத்தினை நமது பிரச்சனைகள் இருந்தாலும் கூட சில நேரங்களில் அதை தவிர்த்துவிட்டு அல்லது அதை ஏற்றுக்கொண்டு நாம் பத்திரிகைக்கு மீண்டும் செயல்பட வேண்டும். மக்கள் சாணக்கியா மென்மேலும் வளர வேண்டும். நிறைய செய்திகள் நம் கோவை மாவட்டத்திலிருந்து மிகப்பெரிய செய்திகளாக அனுப்பியுள்ளோம். அதற்கான பிரச்சனைகளை சந்தித்துள்ளோம். ஏன் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு நீச்சல் குளம் என்ற ஒரு பிரச்சனைகளால் என் உயிர் போகும் அளவு கூட ஆகி இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி கூட நமது மக்கள் சாணக்கியா நிறுவனத்திற்காக நாங்கள் செய்திகளை அனுப்பி வந்திருக்கிறோம், இனியும் அனுப்பியிருக்கிறோம். என்னுடைய கோவை மாவட்டத்தின் சார்பாக நான் ஆக்டிவாக இருந்தேன். ஆனால் தொடர்ச்சியாக ஒரு மூன்று மாத இடைவேளைக்கு என்னுடைய தந்தை இருந்தார். அதே மூன்று மாதம் முடிந்தோடனே என்ற சகோதரி அக்கா இறந்து விட்டார். அந்த சமயங்களில் நான் கேரளாவிலேயே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையினால் எனக்கு ஒரு அந்த ஒரு தொய்வு ஏற்பட்டு விட்டது. அதிலிருந்து மீண்டும் தற்போது வந்திருக்கிறேன். கோவையிலிருந்து சிறப்பான செய்திகளை, வலுவான செய்திகளை நமது மக்கள் சாணக்கியா குழு என்று கோவை முழுவதும் அறியப்படக்கூடிய அளவில் இனி செய்திகளுக்கு தொடர்ந்து கொண்டு செல்ல முடியும் என்ற நம்பிக்கை.
பாட்டு இப்படி நடந்தது, இதுல வேற நடந்து படம் பண்ணுங்கன்னா அந்த செய்தி நீங்க எடுக்கலாம். எடுக்கிறதுக்கு அப்புறம் அதுக்கு வழிமுறை சொல்றாரு, இப்படி போங்க, நான் பாருங்க பேட்டி எடுங்க, இந்த படத்தை இப்படி எடுங்க, படம் கிடைக்கலையா ஃபேஸ்புக்ல தொலைவுங்க, வாட்ஸ்அப்ல தொலைவுங்க, இதெல்லாம் வரும். ஏன்னா சில இப்ப நம்ம ஒரு விஐபி படம் தொலைவிட்டு இப்ப கிடைக்காது. நாங்க என்ன பண்ணுவோம்னா